ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அம்மா இருட்டாக இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சமே இல்லை, எப்பொழுதுமே இருள் சூழ்ந்தது போலவே எப்பொழுதுமே இருக்கிறது. நான் என்ன செய்ய போகிறேன்? நான் எப்படி இந்த இருட்டிலிருந்து வெளியே வரப்போகிறேன்? என்னை பார்ப்பவர்கள் அனைவருமே என்னை ஒரு கேவலமாகவே பார்க்கிறார்கள். எதுவுமே செய்ய முடியாதவள் இவள் எப்படி வாழ்க்கையில் வாழப்போகிறாய், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறாய்? இப்படிப்பட்ட எண்ணங்களுடனும் என்னை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என்னை நானே குறைவாக எடை போட்டுக் கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். என்னுடைய தங்கமே, எப்பொழுதும் நீ மற்றவர்களுக்காக உன்னை நீ குறைவாக எடை போடாதே. நீ எப்பேற்பட்ட குழந்தை என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. நீ எப்பேற்பட்ட மனம் உள்ளவள் என்று யாருக்கும் தெரியாது. தெரிய வேண்டாம். எனக்கு தெரிந்தால் போதும், கடவுளுக்கு தெரிந்தால் போதும் நீ எப்பேற்பட்ட குழந்தை என்று. நீ சிரித்தபடி இரு. உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது நேரத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். உனக்கு தோன்றும், என்னமுமா எனக்கு என்னுடைய நேரம் வரவில்லை என்று. வந்துவிட்டது. சீக்கிரமாக அனைத்து ஏற்பாடுகளும் உனக்கு நடந்து நீயும் உன் குடும்பமும் திருப்திகரமாக வாழ்ந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். எப்பொழுதுமே என்னுடைய அருளும் என்னுடைய பார்வையும் உன் மீதே இருக்கும். கவலைகள் அனைத்தையும் தூக்கி போட்டுவிட கண்களை திறந்து பார். 4 விதமான விஷயங்களை செய்து பார். எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். கவலை இல்லாமல் இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.